பொருட்பால் அதிகாரம் அறுபத்து நான்கு. அமைச்சு.
பொருட்பால் அதிகாரம் அறுபத்து நான்கு. அமைச்சு.
கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு.
கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு.
வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு.
வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு.
பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார்ப் பொறுத்தலும் வல்லது அமைச்சு.
பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார்ப் பொறுத்தலும் வல்லது அமைச்சு.
தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லலும் வல்லது அமைச்சு.
தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லலும் வல்லது அமைச்சு.
அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சித் துணை.
அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சித் துணை.
மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை.
மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை.
செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல்.
செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல்.
அரிக்கொன்று அறியான் எனினும் உறுதி உழ இருந்தான் கூறல் கடன்.
அரிக்கொன்று அறியான் எனினும் உறுதி உழ இருந்தான் கூறல் கடன்.
பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் எழுபது கோடி உறும்.
பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் எழுபது கோடி உறும்.
முறைப்படச் சூன்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலாதவர்.
முறைப்படச் சூன்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலாதவர்.